வணக்கம், என் பேர் எம் கேசவ பாண்டியன். நான் திருச்செங்கோடு குப்பாண்டபாளையத்தில் நேச்சர் ஸ்டிச் கிளாத்திங் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியோட எம்டி. வணக்கம், என் பேர் எம் கேசவ பாண்டியன். நான் திருச்செங்கோடு குப்பாண்டபாளையத்தில் nature stitch clothing private limited அப்படின்ற கம்பெனியோட எம்டி பேசுகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டர்க்கி டவல், டிஷர்ட்ஸ், லெகின்ஸ் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்திகிட்ருக்கேன். ஸோ எனக்கு 2016லேருந்து திருச்செங்கோடு சிட்டி யூனியன் பேங்க் லிமிட்டடில் வந்து எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னோடய அக்கௌண்ட்டை மிஸ்ஆப்ரேட் பண்ணி என்னை கேட்காமலே 7 லட்ச ரூபா கடன் கொடுத்த மாதிரி கணக்கு காட்டி டாக்குமெண்ட்டை ஃபேப்ரிகேட் பண்ணி எனக்கு வந்து கொடுத்த மாதிரி கணக்கு காட்டுறாங்க. என்னோடய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆன மாதிரி. நான் எந்த கடனும் வாங்கலை. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு கேட்கும்போது மேனேஜர் எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணலை. மெயிலில் கொடுக்குறேன், எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அடுத்தது வந்து எம்டி ஆகிய காமக்கொடி அவருக்கு ஜிஎம் ஜென்ரல் மேனேஜர் வந்து மோகன், இவங்க எல்லாருக்கும் அட்டாச் பண்ணி மெயில் அனுப்புகிறேன், ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புகிறேன். அதில் வந்து மோகன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஜென்ரல் மேனேஜர் ஒரு ஃபில்த்தி ரீசன் ஒரு ரிப்ளை வந்து எனக்கு கொடுக்குறாரு. ஓரல் ரெக்வஸ்ட்டில் தான் நாங்கள் உங்களுக்கு கடன் கொடுத்தோம், வாய்மொழினால் நீங்கள் கேட்டதுனால நாங்கள் கடன் கொடுத்துட்டோம், எந்த டாக்குமெண்ட்டும் வாங்காமல் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்கிறாரு. இதுக்கு அடுத்தது இதில் வந்து என்ன ஆச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், காமக்கொடி, மோகன் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து கூட்டு சதியோடு இதை செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன், இதே மாதிரி என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செக்கு என் கையில் இருக்கும்போதே செக்கை மிஸ்யூஸ் பண்ணி பணம் திருடுறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 8,80,000 85,000 வரைக்கும் என் பணத்தை வந்து செக்கு என் கையில் இருக்கும்போதே மிஸ்யூஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலையும் செஞ்சதுனால என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், நான் போய் எஸ்பி ஆஃபீஸில் நாமக்கல்லில் வந்து கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணிட்டேன். கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணதை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், காமக்கொடி நிர்வாக இயக்குனர், மோகன் ஜென்ரல் மேனேஜர், குஞ்சிதபாதம் பிரான்ச் மேனேஜர், 3 பேர் மேலேயுமே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த கேஸில் உடனே அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாம் பேங்க் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன பர்சன்றதுனால என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஆஃபீஷியலை வந்து நேராக பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்கள வந்து கொலியூட் ஆகி போலீஸ் ஆஃபீஷியல் சார்ஜ் ஷீட்லேருந்து அக்யூஸ்டாக டெலிட் பண்ணுறாங்க. யார் யாரை, மோகன் ஆகிய காமக்கொடி நிர்வாக இயக்குனரையும் ஜென்ரல் மேனேஜர் வந்து மோகனையும் வந்து அக்யூஸ்டை வந்து டெலிஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோம், ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிவிட்டு ஜேஎம் கோர்ட்டில் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஃபைட் பண்ணுறோம். ஃபைட் பண்ணும்போது அப்போது ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை பார்த்துட்டு ஹானரபிள் மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வந்து உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் போடுறாங்க. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை 6 வாரத்துக்குள்ளே நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னோன்னே அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டரையும் ஒபே பண்ணாமல் அடுத்தது வந்து 2 போலீஸ் ஆஃபீஷியல் வந்து இதில் கொலிவுட் ஆகிட்டாங்க. அந்த 2 போலீஸ் ஆஃபீஷியல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யார் யார் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து புவனேஸ்வரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கபிலன். இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னை கூப்பிட்டு என்னோடய டாக்குமெண்ட்ஸை ஃபுல்லாக வாங்குறாங்க. என்னோடய டாக்குமெண்ட்ஸை ஃபுல்லாக வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்டேயே வந்து திருப்பி அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து கொடுத்து விட்டுட்டு, இதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டே வாங்குறதுனா ஸ்டே மூவ் பண்ணிக்கோங்க, எல்லாமே டாக்குமெண்ட்ஸுன்னு அவங்க ஏன் முன்னாலேயே தான் அது எல்லாமே சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கொடுத்து விட்டுட்டாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் என் கையில் இருந்ததை கொடுத்து விட்டாங்க, அவங்க முன்னாலே கொடுத்து விட்டாங்க. நான் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவங்களும் ஸ்டே வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அட்வொகேட் சார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மதுரம் லா அசோசியேட்டில் எஸ் பாஸ்கர் மதுரம் அப்படின்றவங்க தான் எனக்கான அட்வொகேட்டு. ஸோ அவங்க நம்ம லீகல் ரைட்டை வந்து லீகலாக சேலஞ்ச் பண்ணுவோம், கேஸை கண்டிப்பாக வின் பண்ணுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லீகலாக ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லீகலாக நாங்கள் ஃபைட் பண்ணோம். அதே மாதிரி 22ஆந்தேதி 22/1/2025 அன்னைக்கு எங்களுக்கு வந்து அந்த பெட்டிஷனை வந்து ஸ்டே கொடுத்த ஸ்டேவை எல்லாத்தையுமே வந்து வெக்கேட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க பெட்டிஷனையே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து இதை தொடர்ந்து நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரில் வந்து சிக்னேச்சரை ஃபோர்ஜ் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி என்னோடய பல கோடி 25 கோடி ரூபா 30 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்தை வந்து வெறும் 2 கோடி ரூபா கடனுக்காக கையெழுத்து எல்லாமே டாக்குமெண்ட்டாக ஃபேப்ரிகேட்டடாக க்ரியேட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனலில் டிஆர்டியில் வந்து போட்டு ஒரு ஆர்டரை வந்து வாங்கி போலியான ஆவணங்களை தயாரித்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, சொத்தை ஃபுல்லாக விற்றுட்டாங்க. இதுக்கு அகெயின்ஸ்டாக 6 பேர் மேலேயும் வழக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த வழக்கு சம்மந்தமாக வந்து இப்போ அக்யூஸ்டை வந்து டெலிஷன் பண்ணதுனால அந்த ஸ்டே பெட்டிஷன் எல்லாத்தையும் பெண்டிங்கை வெக்கேட் பண்ண சொல்லிவிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், 3 மாதத்துக்குள்ளே ப்ராப்பர் மேனரில் அந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லி டிசிபி இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போ இருக்கிறவங்க வந்து எஸ்பி சாரும் இன்ஸ்பெக்டரும் வந்து நல்லபடியாக வந்து ஜஸ்டிஸை வந்து நல்லபடியாக கேஸை வந்து உண்மையாக என்னென்னு விசாரித்து நேர்மையாக விசாரித்து எனக்கான நீதியை வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன் இதன் மூலமாக.
உள்ளதை உள்ளபடி உரைக்கும் அநீதிகளை அஞ்சாமல் அலசும் மக்களுக்கான செய்தி, மக்கள் உரிமைக்கான செய்தி, உங்களுக்கான செய்தி. செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.